ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கும் லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோவும் கொஞ்சம் ரீச் ஆகும். இங்கே பார்த்தோன்னா நம்ம மகாலிங்கம் புவனேஸ்வரி டீம் திட்டம் போட்டு எப்படியோ நம்ம ரகுராமுக்கு வந்து கிடைக்க வேண்டிய மரியாதையை வந்து கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அதாவது அம்மனுக்கு மரியாதை செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லி எப்படியோ திட்டம் போட்டு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து தலைவர்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, கண்டிப்பாக ரகுராமையா வந்து கிரீடத்தோட வருவார். அப்படி மட்டும் அவர் வரலன்னா புவனேஸ்வரி அம்மா அம்மனுக்கு மரியாதையை செலுத்தலாமா வேணாமான்னு பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு தான் ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி டீம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரகுராம் வந்து ரொம்ப ரோசக்காரன், கண்டிப்பா அவன் வரமாட்டான்னு. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ரகுராமுக்கு அடுத்தது சிவா தான், அதனால சிவாவுக்கே அந்த மரியாதை கிடைக்கட்டும், நீயே போய் அவனுக்கு மரியாதை செலுத்து அப்படின்னதும் சிவாவும் தன்னோட அண்ணனை வந்து விட்டு கொடுக்காம இருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. எப்படி ராமன் லட்சுமணனோ அதே மாதிரி தான் நம்ம சிவராமனும் ரகுராமும். ஏன்னா அந்த இடத்துல சிவா வந்து சூப்பராக பேசியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அண்ணன் தம்பி கதாபாத்திரத்துக்கு ரெண்டு பேருமே வந்து சிறந்த உதாரணங்கிற மாதிரியே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பா நம்ம மாயா ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி ரகுராமே அம்மனுக்கு மரியாதை செலுத்துற அளவுக்கு தான் வைக்க போறாங்க. நம்ம புவனேஸ்வரோட மூக்குடைய போகுது. இன்னொரு பக்கம் இது எல்லாம் திட்டம் போட்டு கொடுத்ததே நம்ம மகாலிங்கம் தான். அதே டைம் வந்து நம்ம மகாலிங்கம் குடும்பம் நல்லவங்க அப்படின்னு தான் ரகுராம் குடும்பம் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட உண்மையான முகத்திரையும் கிளியணும். அடுத்தது என்னன்னா நம்ம சாருங்கிற கேரக்டர் இருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் ஒண்ணுமே தெரியல. அவங்களையும் இந்த சீரியல்ல பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பா சீனு தனக்கு கிடைக்கையில மாயா ஜெயிச்சிட்டாங்கிற விரக்தியில சாரு ஏதாச்சும் பண்ணிருக்கணும். ஆனா அப்படி எதுவுமே பண்ணவே இல்லை. அவங்க என்ன முடிவோட இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல. இப்போ சீனு வந்து மாயாவை வெறுக்கிறாங்க இல்லையா, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மகாலிங்கம் மறுபடியும் நம்ம மாயா சீனுவுக்கு இடையில பிரிவை உண்டாக்கி டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் சாருவை மறுபடியும் சீனு வாழ்க்கையில வந்து இன்வால்வ் பண்றதுக்கும் முயற்சி பண்ணலாம். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து தானா வந்து தப்பு தப்பா வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த விஷயம் நம்ம புவனேஸ்வரிக்கு தெரியாது. ஏன்னா புவனேஸ்வரி ஒரு பொண்ணா இருந்துட்டு கண்டிப்பா இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஸோ கார்த்தி வந்து அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புவனேஸ்வரி அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா நமக்கு பாதிப்பு அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து வீடியோ விஷயத்த மறைச்சி வச்சிருக்காங்க. அடுத்தது என்னன்னா நம்ம ரகுராமுக்கு தனா பற்றிய நிறைய உண்மைகள் தெரியாது. ஒரு விஷயம் நம்ம கார்த்திக் தனா ரெண்டு பேரும் காதலிச்சது இப்போ வரைக்கும் தெரியாது. அடுத்தது தானா நம்ம கார்த்திக் கூட தனியாக கிளம்பி பர்த்டே செலிப்ரேட் பண்ண போன அந்த விஷயம் தெரியாது. அடுத்து மூணாவது விஷயம்தான் நம்ம தனாவோட வீடியோ விஷயம். இந்த மூணு விஷயமும் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம ரகுராம் வந்து கோவப்பட போகிறது நம்ம தனா மேலே தான். கண்டிப்பாக தனாவை வெளுத்தெடுத்துருவாங்கன்னே சொல்லலாம். ஸோ கூடிய சீக்கிரமே இந்த உண்மைகள் எல்லாமே நம்ம ரகுராமுக்கு தெரிய வரணும். அடுத்தது என்னன்னா நம்ம சீனு வந்து ரொம்ப முட்டாளாவே இருக்காங்க. ஏன்னா நம்ம மணி வந்து மாயாவை புரிஞ்சு கொண்ட அளவுக்கு நம்ம சீனு வந்து மாயாவை புரிஞ்சு கொள்ளவே இல்லை. நம்ம மணி சொன்னாங்க, கண்டிப்பா ஒரு விஷயத்த பண்றேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல காரணம் இருக்குன்னு. அதை ஏன் நம்ம சீனு வந்து புரிஞ்சுக்காம இருக்காங்க? கூடிய சீக்கிரம் நம்ம மாயாவை பத்தி நம்ம சீனுவும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் என்னன்னா நம்ம கதிர் பற்றிய உண்மை வந்து நம்ம தனாவுக்கு தெரிய வரணும். முக்கியமா தனாவுக்கு தெரிய வர வேண்டியது நம்ம மாயா தியாகம் பண்ண விஷயம் கிடையாது, நம்ம கார்த்திக்கோட உண்மையான முகம். கார்த்திக்கோட உண்மையான முகம் தெரிஞ்சாலே தனா வந்து புரிஞ்சுப்பாங்க, மாயா இந்த காரணத்துக்காக தான் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கா அப்படின்னு. அடுத்தது ரொம்பவே முக்கியமான விஷயம் நம்ம ரகுராம் ஜானகியோட பிரிவு. தப்பு பண்ணது வந்து நம்ம மாயான்னு தான் ரகுராம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால நம்ம மாயாவுக்கு அவங்க தண்டனை கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இப்படி பொண்டாட்டியே வேணான்னு சொல்லி தலை முழுகிற அளவுக்கு நம்ம ஜானகிய ஒதுக்கி வச்சிருக்காங்க ரகுராம். கூடிய சீக்கிரமே ரகுராம் வந்து ஜானகியையும் புரிஞ்சுக்கணும். முக்கியமா வந்து மெயினா தெரிய வேண்டிய விஷயம் கார்த்திக்கோட சுயரூபம். இந்த விஷயம் வந்து தனாவுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து எப்படியெல்லாம் நடந்துச்சு, அதுக்காகத்தான் மாயா தன்னோட வாழ்க்கையையும் வந்து தியாகம் பண்ண துணிஞ்சிருக்காங்கிற எல்லா விஷயமும் தெரிய வரும். ஃபர்ஸ்ட் வந்து கார்த்திக்கோட உண்மையான முகம் தனாவுக்கு தெரியணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் சுவாரஸ்யமா கொண்டு போறாங்கன்னு.